சார், ஃபோனை எடுங்க சார், ப்ளீஸ் சார். ஷோ.
அம்மா அம்மா அம்மா, வேற ஹாஸ்பிட்டல் போவோமா?
காரி இரியா, அம்மாக்கு ரொம்ப முடியல. அதான் ஹாஸ்பிட்டல்ல வந்துட்டோம்ல. நர்ஸ் யாருக்குன்னா இருந்தா கேளியா என்ன சொல்றாங்கன்னு சொல்லி. அரை மணி நேரம் தான் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியே அம்மா அப்படி படுத்துக்கிறேன், எனக்கு ஒன்னும் ஆகாதியா, பயப்படாத.
என்னம்மா நீ உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு?
இரியா, அம்மாக்கு உடம்பு முடியல, அப்படியே படுத்துக்கிறேன். கொஞ்ச நேரம் உன் மேல சாஞ்சிக்கிறேன்.
சிஸ்டர் சிஸ்டர், ஷோ, இன்னும் எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றதுன்னே தெரியல. இந்த ஹாஸ்பிட்டல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் இல்ல.
சார் கோவப்படாதீங்க சார், ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லை. டியூட்டி டாக்டர் வர இன்னைக்கு வரல சார். Sorry sir.
Sister, எங்க அம்மாக்கெல்லாம் எதனா ஒண்ணு ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஆமா.
சார் சாரி சார், ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்காங்க. அவங்களும் பேஷண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 15 மினிட்ஸ் ஆக தான் செய்யும் சார். நான் ரகு சாருக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சார் வருவாங்க சார். ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க சார். Sorry sir.
சரி, சீக்கிரம் பண்ணுங்க.
ஆ okay sir. Sir உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? நீங்க கிளம்பி போக வேண்டியதுதானே சார். நீங்க ஏன் சார் இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க எங்களை போட்டு? ஆ ஜெனிஃபர் மேம் தான் உங்ககிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன சார் உங்களுக்கு பிரச்சனை?
இங்க பாருங்க, நான் பார்க்க வந்தது ஜெனிஃபரை, சரியா? அவங்கள பார்க்காம இங்க இருந்து போக மாட்டேன்.
சார் ஜெனிஃபர் மேம் உங்களை உள்ள அலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார். நெக்ஸ்ட் அவங்க தான் போக போறாங்க. கண்டிப்பா நான் உங்களை அலோ பண்ண மாட்டேன் சார். சாரி சார், நீங்க வெளியே போங்க சார், ப்ளீஸ் சார். இதுக்கு மேல இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னதான் சார் திட்டுவாங்க?
நீ யாரு முதல்ல? நீ திட்டு வாங்கினா எனக்கு என்ன, திட்டு வாங்கலைன்னா எனக்கு என்ன? நான் ஜெனிஃபரை இன்னைக்கு பார்த்தே ஆகணும், அவ்வளவுதான். ஹலோ, சொல்லுங்க சிஸ்டர். இத்தனை வாட்டி ஃபோன் பண்ணிருக்கீங்க. சாரி, நான் ஃபோனை பார்க்கல, சைலண்ட்ல இருந்துச்சு. Any emergency cases?
ஆமா சார், எமர்ஜென்சி தான். இங்க வந்து டியூட்டி டாக்டர் யாருமே இல்ல, ஜெனிஃபர் மேம் தான் இருக்காங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு வந்து தேர்ஸ்டே, பிரெக்னன்சி லேடிஸ்லாம் வந்து இன்னைக்கு தான் விசிட் பண்ணுவாங்க. ஆனாலும் ஜெனிஃபர் மேம் ஃபுல் பிஸில இருக்காங்க. அவங்க அம்மா ஒருத்தர் கூட்டிட்டு வந்திருக்காரு. அவங்கள பாக்குறதுக்கு டியூட்டி டாக்டர் யாருமே இல்ல சார். அவர் வேற சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு. உங்களால கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வர முடியுமா சார்?
என்ன சிஸ்டர் சொல்றீங்க? டியூட்டி டாக்டர் வரலையா? கௌதம் எங்க? நெக்ஸ்ட் அந்த ஜீவா, அவனும் வரலையா? ம்.
ஆமா சார், அவங்க போன வீக்கே உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க சார். லீவ் கண்டி நீங்க கூட அப்ரூவ் பண்ணியிருந்தீங்க. நம்ம வந்து ஜெனிஃபர் மேமும் ஆதி சாரும் இருக்காரு, அதுக்கப்புறம் நீங்களும் இருக்கீங்க அப்படின்றதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் லீவ் கொடுத்துருந்தோம் சார். நெக்ஸ்ட் வந்து ஒரு வேகன்சி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதனால சரி நெக்ஸ்ட் வீக் வேகன்சி எடுத்துருவோம், வேண்டாம் லீவ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்போ ஆதி சாரும் வரல, நீங்களும் வரலன்னு உடனே ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு சார், மேனேஜ் பண்ண முடியல. ப்ளீஸ் சார், நீங்க கொஞ்சம் வர முடியுமா?
ஐயோ சாரி சிஸ்டர், நான் தான் மறந்துட்டேன் இங்க இருந்த டென்ஷன்ல. ஓகே, நான் வரேன். ஆமா, ஆதி வரலையா? ஆதி இன்னைக்கு வந்திருப்பானே, அவன் 2 டேஸ் தானே லீவ் கேட்டிருந்தான்.
எஸ் சார், ஆதி சார் வரல இன்னைக்கு. ஜெனிஃபர் மேம் மட்டும் தான் வந்திருக்காங்க. அவங்க பிரெக்னென்ட் லேடியை பாக்குறதுக்கே கரெக்டா இருக்கு சார். ப்ளீஸ் சார், கொஞ்சம் சீக்கிரம் வரீங்களா? அது மட்டும் இல்லாம.
சரி ஓகே, பதட்டப்படாதீங்க. மது சிஸ்டரும் நீங்களும் இருக்கீங்கல்ல, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, வந்த பேஷண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அவங்களுக்கு கிரிட்டிக்கலா இருக்கு அப்படின்னா ட்ரிப்ஸ் ஏத்துங்க, சரிங்களா? ட்ரிப்ஸ் ஏத்திக்கிட்டே இருங்க, நான் உடனே வந்துடுறேன். ம், ஓகேயா? அது இல்லாம வேற ஏதோ சொல்ல வந்தீங்களே, என்ன?
இவ்வளவு நேரம் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட என்ன கண்டுக்கவே இல்லை. ஒரே ஹாஸ்பிட்டலை பத்தி தான் பேச்சு இவருக்கு. பொண்டாட்டி உட்காந்துட்டு இருக்காளே பாவமாச்சுன்னு கொஞ்சமாச்சும் தோணுதா? சார் இங்க வந்து ஒருத்தர் ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு சார். அனு இன்னொன்னு வாங்க, அப்ப இருக்கு உங்களுக்கு.
யார் அது ஹாஸ்பிட்டல்ல வந்து பிரச்சனை பண்றது? யாரை பார்க்க வந்திருக்காங்க? பேஷண்டா?
நோ சார், பேஷண்ட்லாம் இல்ல. இவர் ஜெனிஃபர் டாக்டரோட ரிலேட்டிவ் தான் நினைக்கிறேன். ஜெனிஃபர் டாக்டர் தான் மீட் பண்ண வந்திருக்காங்க. ஆனா ஜெனிஃபர் டாக்டர் இவரை மீட் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவர்கிட்ட சொன்னாலே இவர் போகவே மாட்டேங்கிறாரு. ரிசப்ஷன் முன்னாடி சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காரு நடுவுல. பேஷண்ட் எல்லாமே சஃபர் ஆகுறாங்க இவரால. இப்போ ஜெனிஃபரை பார்க்கலன்னா நான் நெக்ஸ்ட் பேஷண்ட் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாரு சார் என்கிட்ட.
ராஸ்கல் எவன் அது? உடனே இதோ கிளம்பி வரேன். செக்யூரிட்டி கிட்ட சொல்லுங்க, ஓகேவா? நான் போலீஸை கூட்டிகிட்டு வரேன்.
சார் அங்கதான் சார் பிரச்சனையே. இவங்க வரும்போதே போலீஸோட எல்லாம் வந்திருக்காங்க. ஆனா போலீஸ் யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க சார். அதுவும் இல்லாம செக்யூரிட்டி அடிச்சு விரட்டி விட்டுட்டாங்க.
அவனை இதோ உடனே கிளம்பி வர சிஸ்டர், போனை வைங்க.
ஆ okay sir. Sir இதுக்கு மேல தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, இங்க இருந்து போங்க. ஜெனிஃபர் டாக்டர் தான் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா, அப்புறம் என்ன?
இப்போ கண்டி 10ன்றதுக்குள்ள ஜெனிஃபர் இங்க வரலன்னு வச்சுக்கேன், கூட்டிட்டு வந்த அதியால எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல்ல நொறுக்கிட சொல்லுவேன், பரவாயில்லையா?
சார் உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரியாதா சார்?
ஏய் என்ன என்ன தனியா இருக்கா பொண்ணுங்க கிட்ட ஹாஸ்பிட்டல்ல வந்து தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கியா? மரியாதை கெட்டுறோன்னு சொல்லிட்டேன். என்ன உனக்கு மட்டும்தான் பலம் இருக்குன்னு நினைச்சுக்கிட்டியா? நான் ஃபோன் பண்ணி இங்க எத்தனை பேரை வர வைக்கிறேன்னு பாக்குறியா? மரியாதையா இங்க இருந்து கிளம்பிட்டு சொல்லிட்டேன். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். அதை சொல்றதுக்கு நீ யாரு? என்ன இந்த ஹாஸ்பிட்டலோட ஓனரா? இல்லல.
அச்சோ பிரச்சனை சிவியர் ஆகுது. ஜெனிஃபர் மேம் வர வைக்கணும், இல்லைன்னா அவ்வளவுதான்.
என்ன வாயால சொன்னா கேட்க மாட்டியா? ஆ, ஒழுங்கு மரியாதை இங்க இருந்து போயிரு சொல்லிட்டேன். போடி பையன், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? எழுந்து வந்தேன்னு வச்சுக்கோ, இருக்கிற கோவத்துக்கு ஒரு மிதி மிதிச்சேன்னா சேரோட அந்த கவுத்துப்பா. ஆமா, நீ மிதிக்கிற வரைக்கும் என் கையை புளியங்காவை பறிச்சுக்கிட்டு இருக்கோம், திருப்பி என்னால அடிக்க முடியாதா? ஏன்டா பப்பாளி மூஞ்சி, உன் மூஞ்சிய பார்த்தாலே வெறுப்பா இருக்கு. இதுல பொண்ணுங்க கிட்ட வர வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா உன்ன? டே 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 டேய் தார்டபா அடங்குடா. பெரிய ஏதோ பொண்ணுங்களை காப்பாத்த அந்த மன்மதன் வந்து குரல் கொடுக்கான். டேய் என்னடா என்ன?
சார் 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 ப்ராப்ளம் வேண்டாம் சார், ப்ளீஸ். சிஸ்டர்
வாடி என் குல்ஃபி தேன் மிட்டாயே.
சி வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு பொண்ணுகிட்ட இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க. நான் பார்த்தாலே எரிச்சலா இருக்கு, அருவெருப்பா இருக்கு. மூஞ்ச பாரு மூஞ்ச. இன்னொரு வாட்டி என்னை பத்தி இந்த மாதிரி பேசுனா மரியாதை கேட்டுரும். போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் கால் பண்ண வேண்டிய நிலைமை வரும், பாத்துக்கோ.
யார் நம்பர் வேணும் உனக்கு? ஐஜியா இல்ல டிஐஜியா?
பொறுக்கி.
<laughs> பொறுக்கிதான் பொறுக்கிதான், உன்னை பொறுக்க வந்த பொறுக்கி. அப்படியே உன்னை பொறுக்கி தூக்கிட்டு போலான்னு வந்திருக்கேன். டேய் என்னடா உன் பிரச்சனை? உன்கிட்ட எதனா பேசணும்னா வந்துட்டான் தாரடப்பா தகரடப்பா. இங்க பாரு, வீணா பொண்ணுங்க கிட்ட பிரச்சனை பண்ணாத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். ஷோ கடவுளே, இவனால எங்க இருந்து தான் அனுப்பி விட்டாங்கன்னே தெரியல. எனக்குன்னே வருவீங்களாடா? நான் ஏதாச்சும் ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணணும்னு நினைச்சா எவனாச்சும் வந்து வந்து கெடுத்து விட்டுருங்களே ஏன்?
கார்த்தி.
என்ன டார்லிங் சொல்லு, பேரெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கியா? என் பேர் அவ்வளவா பிடிச்சிட்டு உனக்கு? டார்லிங் கார்த்தி ஜெனிஃபர் பொருத்தம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு தானே?
இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத பேரு கார்த்தி தான். போதுமா?
என்ன இவன் பேரும் கார்த்தியா தான் இருக்குமா? ஐயோ கடவுளே, என்ன டார்லிங் இப்படி சொல்ற? இப்படி சொன்னா எப்படி?
இங்க பாரு, இதுக்கு மேல பிரச்சனை பண்ணாத வீணா, இங்க இருந்து கிளம்பி போன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஒண்ணு பிடிக்கல பிடிக்கலன்னு 10,000 வாட்டி சொல்லிட்டேன். உன் மூஞ்சி என்னைக்காச்சும் கண்ணாடியில பாத்திருக்கியா?
என் மூஞ்சிக்கு என்ன டார்லிங் குறைச்சல்? நான்லாம் அரவிந்த் சாமியை மிஞ்சிருவேன் அழகுல.
ஷோ ஜீசஸ், இவன
என்ன டார்லிங், ஒரு நேரம் ஜீசஸ்ன்ற, ஒரு நேரம் முருகாங்கிற, இதுலயே தெரியலையா நம்ம ரெண்டு பேருக்குள்ள பொருத்தம்? நான் ஹிந்து, நீ கிறிஸ்டின், ரெண்டு பேரும் ஒரு காம்பினேஷன்ல வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் நம்ம ஜோடி பொருத்தம். நானும் எவ்வளவோ ட்ரை பண்றேன், நீ ஒத்துக்க மாட்டேங்கிற.
சி, முதல்ல வெளியே போ.
என்ன? ஐயோ, சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி இவன் வேற ஒருத்தன். இப்ப இங்க இருந்து போலன்னு வச்சுக்கியேன், வீணா உத வாங்கிட்டு போவேன், பரவாயில்லையா?
சார் வேண்டாம் சார்.
ஐயோ, என் டார்லிங்க்கு என் மேல எவ்வளவு பாசம்.
மண்ணாங்கட்டி அதெல்லாம் இல்ல, இது ஹாஸ்பிட்டல்னு பாக்குறேன். இல்லன்னு வச்சுக்கோ, நானே செருப்பை கழட்டி உன்னை அடிப்பேன். ஆமா, பாசமா பாசம்.
மரியாதையா போறியா இல்ல அடி வாங்கிட்டு போறியா? சரி ஓகே கிளம்புறேன். டார்லிங், இது ரகு ஹாஸ்பிட்டல் தானே?
ஆமா, பேர் தான் கொட்டை எழுத்துல போட்டிருக்கல, அப்புறம் என்ன?
டார்லிங், அந்த ரகுவே என்னுடைய ஃப்ரெண்டு தான் சரியா? கார்த்தின்னு சொல்லு, அவனுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம பெங்களூர் கார்த்தின்னு சொல்லு சரியா?
என்னடா சொல்ற? ரகு சாரு உன் கூட ஃப்ரெண்டா?
ஆமா, ரகு என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. அது மட்டும் இல்லாம இந்த ஹாஸ்பிட்டல்லையே நான் பார்ட்னர்ஷிப் ஆக போறேன், புரிஞ்சுச்சா? இந்த ஹாஸ்பிட்டலோட ஷேரையே நான் தான் வாங்க போறேன். இப்ப என்னடோ வாங்குறது கம்மியான ஷேர் தான், ஆனா கூடிய சீக்கிரத்துல மொத்த ஹாஸ்பிட்டலையும் எனக்கு சொந்தமாக்குவேன்.
என்னடா சொல்ற?
சரி விடு டார்லிங், அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது. நான் இப்போதைக்கு கிளம்புறேன். டேக் கேர், உடம்ப நல்லா பாத்துக்கோ சரியா? என் மாமனார் மாமியார் கேட்டதா சொல்லி வரட்டா?
போடா பொறுக்கி, வெளியே போடா.
சரி டார்லிங், கோவப்படாது. கண்ணெல்லாம் எப்படி சவந்து போயிருக்கு பாரு. இப்படி கண்ணெல்லாம் சவந்தா மாமாக்கு வேற மூடு வருது இல்ல?
ஓ my God.
சரி சரி, ஓகே ஓகே, டென்ஷன் ஆகாத. டேய், இங்க ஒருத்தன் இருக்கேன் நடுவுல, நீ என்ன ரூட் விட்டுக்கிட்டு இருக்கியா? இவன் ஒருத்தன், சரி தள்ளி வர சின்ன பையில. உன்ன
சார் வேண்டாம் சார்.
அவங்களுக்காண்டி உன்னை விடுறேன், ஒழுங்கு மரியாதை எழுந்து ஓடிடு. சரி ஓகே டார்லிங், நம்மளுடைய இந்த மீட்டிங் சண்டையில முடிய வேண்டாம், லவ்ல இருந்து தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் கிளம்புறேன் சரியா? பாய்.
போய் தொலை, திரும்ப வந்துடாத.
உன் வாய் வேணா அப்படி சொல்லுது டார்லிங், ஆனா மனசு எல்லாம் மாமா மாமான்னு என்னையே ஏங்குது, அது எனக்கு தெரியுது.
ஷிட்.
சரி ஓகே டார்லிங், உன்னை கோவப்படுத்த விரும்பல, நீ வேலையை பாரு. மாமா நாளைக்கு வரேன்.
வந்தேன்னு வச்சுக்கோ, சத்தியமா எதையாச்சும் ஊசி வீசி போட்டு கொன்னுருவேன்.
சரி ஓகே டார்லிங், கோவப்படாத.
போய் தொலை. Thank you sir. நீங்க இல்லைன்னா அந்த பொறுக்கி இங்கிருந்து கலந்துருக்கவே மாட்டான். இன்னும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு தான் இருந்திருப்பான். Thank you so much sir. உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளமா? என்னாச்சு? என்ன ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கீங்க?
ஐயோ டாக்டர், எனக்கு இல்ல, எங்க அம்மாக்கு.
ஓகே சார், நான் நர்ஸ் கிட்ட சொல்றேன். அம்மாக்கு என்ன ப்ராப்ளம்?
தெரியல சிஸ்டர், 2-3 நாளா வயிறு வலின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஓ ஓகே, சரி ஓகே. அப்போ வந்து நான் ஒரு ஸ்கேனிங் மட்டும் எழுதி கொடுக்குறேன், ஓகேவா? அந்த ஸ்கேனிங் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அம்மாவை என்னுடைய ரூமுக்கு கூட்டிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன்.
Thank you doctor.
ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேண்டாம். என் பேர் ஜெனிஃபர், ஜெனிஃபர்னே கூப்பிடுங்க, சரியா?
ம் ஓகே ஜெனிஃபர்.
ம் ஓகே சார்.
என் பேரு அது வந்து, சரி வேண்டாம்டா, அதுக்கப்புறம் பேரை கேட்ட டென்ஷன் ஆயிருவா.
என்ன சார், ஏதாச்சும் சொல்ல வந்தீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க நர்ஸ் கிட்ட எழுதி தரேன்னு சொன்னீங்கல்ல, அந்த ஸ்கேன் எழுதி கொடுத்தீங்கன்னா நான் சீக்கிரமா ஃபார்மாலிட்டிஸ்லாம் பார்ப்பேன்.
ஓகே சரி, வெயிட் பண்ணுங்க. நான் நர்ஸ் கிட்ட அந்த ஸ்கேன்லாம் எழுதி கொடுக்குறேன். அம்மாவை மட்டும் நர்ஸ் கூட அனுப்பிவிடுங்க, சரிங்களா? நீங்க இங்கேயே இருங்க.
ம் ஓகே.
அண்ட் ரொம்ப ரொம்ப thanks.
ஏன்?
இல்லை, இந்த மாதிரி எல்லாருமே இருக்க மாட்டாங்கல்ல. ஒரு பொண்ணுக்கு பிரச்சனை நடக்கும்போது நீங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. நர்ஸும் சொன்னாங்க, அவன் வந்து தகராறு பண்ணும்போது நீங்க தான் சப்போர்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. அதுக்காண்டி தான் ரொம்ப ரொம்ப thanks sir.
இப்பதான் ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேண்டான்னு சொன்னீங்க, நீங்க மட்டும் சார் சார்னு சொல்றீங்க.
அப்போ உங்க பேர் என்னது?
ஐயோ நானே மாட்டிக்கிட்டேனே. ஐயோ, நான் என்ன சொல்லுவேன்?
ஏன் சார், என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு ஏதாச்சும் இருக்கா?
அப்படிலாம் இல்ல, அது வந்து என்னன்னா, இந்த உலகத்திலேயே உங்களுக்கு பிடிக்காத பேரு.
இந்த உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத பேரா? அப்படிலாம் எதுவுமே இல்லையே.
என்ன ஜெனிஃபர், இப்ப தானே சொன்னீங்க?
இப்பதான் சொன்னனா? எனக்கு தெரியலையே.
கார்த்தி.
என்னது, கார்த்தியா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் என் உண்மையை தானே சொல்லியிருக்கேன்.
சாரி சார், அவன் வந்து டென்ஷன் பண்ணதுல அவனையுமோ கார்த்தியா, அதனால அப்படி சொன்னேன். அதுக்காண்டி எனக்கு கார்த்தி பிடிக்காதுன்னா இல்லை, ரொம்பவே பிடிக்கும்.
ஆ, என்ன சொன்னீங்க?
ஐ மீன், நான் கார்த்தி நேம பிடிக்கும்னு சொன்னேன். ஓகே, நான் நர்ஸை வர சொல்றேன். நான் உள்ள போறேன் கார்த்தி.
ம் ஓகே. அம்மா அம்மா.
ஆ கார்த்தி.
டாக்டர் இப்பதாம்மா வந்துட்டு போனாங்க. ஏதோ ஸ்கேன் எடுக்கணுமா, அந்த ஸ்கேன் எடுத்துட்டு தான் சொல்லுவாங்களாம். வரியா உள்ள போவோம்.
சார் நீங்க வேண்டாம், அம்மாவை மட்டும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆ okay sister. Sister.
ஆ சொல்லுங்க சார்.
அம்மாக்கு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது தானே?
சார் இப்பதான் செக்கப்கே வந்திருக்கீங்க. இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் காமிச்சிருக்கீங்களா?
இல்ல சிஸ்டர், ஒரே ஒரு வாட்டி மட்டும் காமிச்சோம். அப்போ ஏதோ கர்ப்பப்பையில கட்டின்னு சொன்னாங்க.
அப்போ அதை ரிமூவ் பண்ணிட்டீங்களா?
இல்ல சிஸ்டர், அது
என்ன சார் இப்படி இருக்கீங்க? மேபி அது கூட ப்ராப்ளமா இருக்கலாம். நாங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும். அதுவும் இல்லாமல் டாக்டர் தான் உங்ககிட்ட எல்லா இன்ஃபர்மேஷனும் சொல்லுவாங்க. நான் இப்போதைக்கு அம்மாவை ஸ்கேன் ரூமுக்கு கூட்டிட்டு போறேன், சரிங்களா? நீங்க எதுவுமே பயப்படாதீங்க, ஓகேவா? ம் அம்மாக்கு எல்லாமே சரியாயிடும்.
ம் ஓகே சிஸ்டர்.
அம்மா அம்மா எந்திங்கம்மா.
அனு அனு, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு ஹாஸ்பிட்டல்ல. நான் இப்போ உடனே கிளம்பி ஆகணும், ஓகேவா? ம்.
போனா போங்க, போவா கட்டி போங்க. என்கிட்ட ஏன் சொல்லணும்? ரொம்ப அக்கறை தான் பொண்டாட்டி மேல.
என்னடி அங்க முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
போங்க, யார் வேண்டான்னு சொன்னா? உங்களை யாரும் இங்க இருக்க சொல்லி நான் ஒன்றும் வற்புறுத்தல.
என்னடி அங்க பிரச்சனைன்னு சொல்லி போன் வந்திருக்கு, இப்ப மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இவ்வளவு நேரம் நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தேன், பெரிய அட்வைஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் எனக்கு.
ஆமா, அட்வைஸ் தான் ஒரு குறைச்சல். பொண்டாட்டி மேல அக்கறை இல்லாதவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்து என்ன பிரயோஜனம்?
என்னடி?
போங்க.
அச்சோ, என் பொண்டாட்டி மூஞ்சியா இப்படி வாடி போயிருக்கு.
ம்.
சரி என்னாச்சு சொல்லு.
நம்மளுக்கு கல்யாணம் ஆகி எவ்வளவு நாள் ஆகுது?
இது என்னடி கேள்வி? போன மாசம் தானே கல்யாணம் ஆச்சு.
ஆ, போன மாசம் தானே கல்யாணம் ஆச்சு. போன மாசம் எங்க அம்மா வீட்டுக்கு மறு வீட்டுக்கு போகும்போது நீங்க என்ன சொன்னீங்க?
அது வந்து நான் என்னென்னமோ சொல்லியிருப்பேனடி, என்ன சொன்னேன்னு எனக்கே ஞாபகம் இல்லையே.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்களுக்கு ஞாபகம் இல்ல. அதான் என் மேல அக்கறை இருந்தா தான் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். என் மேலதான் அக்கறையே இல்லையே. போங்க, போய் ஹாஸ்பிட்டலே கட்டிக்கிட்டு அழுங்க. என்ன கல்யாணம் பண்ணீங்க? போங்க.
அப்படிலாம் இல்லடி.
இல்ல, அப்படித்தான் எனக்கு தெரியும்.
அச்சோ, இப்ப என்ன சொல்லு? எனக்கு மறந்துட்டுடி, 1008 பிரச்சனை. அங்கிருந்து இங்க வந்தோமா, எதுக்கு வந்தோம்? முத்துமாரி பிரியா பிரச்சனை, அதுக்கப்புறம் ஆதி ஷாலினி பிரச்சனை, அதுக்கப்புறம் எங்க அக்கா மாமா பிரச்சனை, இப்போ ஹாஸ்பிட்டல்ல எவனோ உட்காந்துக்கிட்டு ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கானா. இப்ப என்னன்னா நீ மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க. இப்ப நான் என்ன பண்ணணும் சொல்லு?
ம், அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, யார் வேண்டாம்னு சொன்னா. அப்ப கூட இத்தனை பிரச்சனை எல்லாம் சால்வ் பண்ண தெரியும் உங்களுக்கு. பொண்டாட்டிக்கு இருக்கிற பிரச்சனையை மட்டும் உங்களால சால்வ் பண்ணவே முடியாது.
ஏன் பொண்டாட்டிக்கு என்னடி பிரச்சனை? என் பொண்டாட்டி நல்லா தானே இருக்கா.
அதை நீங்களே சொன்னா மட்டும் போதாது.
அப்புறம் என்ன?
என்னை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்கல்ல ஹனிமூனுக்கு.
அனு?
ஆமா, அதுவும் இல்லாம எனக்கு கிஃப்ட் ஒன்னு இருக்கு, அது தரேன்னு சொன்னீங்க. அதுக்காண்டி தான் நான் கோச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். என் கிஃப்ட் எங்க? 1 மந்தா ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கீங்களா?
ஐயோ கடவுளே, மறந்துட்டேன்டி, சாரி. சத்தியமா கிஃப்ட் எல்லாம் ரெடி. இந்த ஆதி பைய உள்ள கிட்ட கொடுத்தேன்னா அவன் 2 நாளா அப்ஸ்காண்டு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சேன். அந்த பைத்தியக்காரனை என்ன சர்ப்ரைஸ் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிட்டான். எங்க போனான்னு தெரியல.
பொய் சொல்றீங்க.
என் அனு மேல சத்தியமா சொல்றேன், என் அனு மேல சத்தியம் பண்றேன், பொய் இருக்குமா? ம், என் அனு தானே எனக்கு எல்லாமே.
நம்பிட்டேன், போங்க.
ஐயோ கடவுளே, எங்க இருந்து உன்னை கல்யாணம் பண்ணன்னு எனக்கே தெரியலடி.
ஏங்க மைண்ட் வைஸ் நினைச்சு சத்தமா சொல்லிட்டீங்க?
ஐயோ சரி சரி சரி, சாரி. என்ன பண்ணணும்னு சொல்லு.
ம்,
இப்படி மாமா வெளியே போகும்போது இப்படி மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு இருந்தா சொல்லு, எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு இப்போ ஒண்ணு வேணும், அதை வாங்கிட்டு வந்து தர முடியுமா முடியாதா?
என்னடி வேணும் சொல்லு, என்கிட்ட சொல்லு. என்னனாலும் நான் ரெடி பண்ணி தருவேன்.
ஆ, நம்பிட்டேன்.
சொல்லுடி, என்ன வேணும்னு நான் ரெடி பண்ணி தரேன் உனக்கு.
ரெடிலாம் பண்ண வேண்டாம். மெடிக்கல்ல இருந்து ஒண்ணு வேணும், வாங்கிட்டு வருவீங்களா மாட்டீங்களா?
மெடிக்கல்ல இருந்தா? நானே ஒரு டாக்டர், என்கிட்ட சொல்லாம நீங்களும் அப்படி பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி மெடிக்கல்ல இருந்து வாங்குற அளவுக்கு பெரிய லைட்டிங்களோ? ஆ?
பாத்தீங்களா, எனக்கு ஒண்ணு வேணும் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றேன், நீங்க என்னன்னு கூட கேட்காம 1008 கேள்வி கேக்குறீங்க. ஏன் நீங்க சொன்னாதான் நான் வாங்கணுமா, இல்லைன்னா நானா வாங்கக்கூடாதா?
ஷோ சரி என்னன்னு சொல்லு. அதுக்கு இல்ல அனு, அது வந்து உனக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட சொன்னேன்னா நான் எதுனா டேப்லெட் வரும்போது எடுத்துட்டு வந்துருவேன்ல, அதுக்காண்டி தான் கேட்டேன்.
போங்க, உங்ககிட்ட போய் கேட்டேன் பாருங்க.
<laughs> கோவப்படாதடி, சாரிடி. அனு அனு நேரமாச்சு அனு, ப்ளீஸ் அனு. நான் இப்போ உடனே போயிட்டு உடனே வந்துருவேன் சரியா? 10 நிமிஷம், ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நேரமாச்சு, ப்ளீஸ் அனு.
சரி போங்க, பாய்.
என் செல்ல கிறுக்கி குட்டுச்சி. சரி உடனே போயிட்டு வந்துடுறேன். ஹாஸ்பிட்டல்ல வச்சு ஃபோன் பண்றேன் சரியா? உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் கண்டிப்பா வரும்போது வாங்கிட்டு வரேன், ஓகேவா?
ம் சரி.
சிரிடி.
என் மூஞ்சே இப்படி தான், போங்க.
<laughs> என் மூஞ்சே இப்படித்தான் போங்க. சரிங்க வரேன் சரியா? ம்
ம் சரி, பார்த்து பொறுமையா போங்க.
ஆ சரிங்க மேடம், பார்த்து பொறுமையா போவேன்.
கிண்டல் பண்றீங்க பாருங்க.
சரிடி, பார்த்து பொறுமையா போறேன். ம்
ம். ஐயோ என் லூசு மாமா, என்ன வேணும்னு கேட்காம அறக்க பறக்க ஓடுறத பாரு. போடா பைத்தியக்காரா.
ஜெனிஃபர், அம்மாக்கு எதுவும் இல்லைல்ல பிரச்சனை எதுவும்?
கார்த்தி, அது வந்து அம்மாக்கு நான் இப்ப செக் பண்ணது வரைக்கும்.
என்ன சொல்லு?
கார்த்தி, எனக்கு தெரிஞ்சு நீ ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்றியா? நான் இன்னொரு ஸ்கேனிங் பார்த்துட்டு வந்துடுறேன்.
என்ன சொல்ற? ஏதாச்சும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நீ பயப்படாத சரியா? எந்த பிரச்சனையா இருந்தாலும் கியூர் பண்ணிடலாம், நீ அதுக்கெல்லாம் கவலைப்படாத.
என்ன சொல்ற? நீ இப்படி எல்லாம் சொல்லும் போது எனக்கு பயமா இருக்கு. என்னன்னு கொஞ்சம் தெளிவா சொல்றியா?
கார்த்தி, நான் இன்னும் ஸ்கேனிங் ஒன்று தான் பார்த்துருக்கேன். இன்னும் செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் ஸ்கேனிங் பார்க்கணும். நான் பார்த்துட்டு தான் உன்கிட்ட சொல்ல முடியும். அரையும் குறையுமா சொன்னா இப்ப நீ டென்ஷன்ல தானே இருப்ப. புரிஞ்சிக்கவே மாட்டியா நீ? இந்த கார்த்தின்னு பேர் வச்சிருக்கிறவங்க எல்லாம் அவசர குடுக்கையா தான் இருப்பாங்க போல.
ம்
<laughs> சரி சரி, சாரி. நான் கேன்டீன் போறேன், நீயும் வரியா? ஒரு கப் காஃபி.
ஆ எங்க அம்மா உள்ள அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, நீ என்ன கூட்டிட்டு போய் காஃபி வாங்கி தரேன், கூலா குடிப்போன்றியா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆன்ட்டியை ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
என்ன சொன்ன? ஆன்ட்டியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேச்சு வாக்கில் அப்படி வந்துட்டு அம்மாவை ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு தான் வந்திருக்கேன். நீ வரியா இல்லையா?
ம் போலாமே. சிரிச்சதானே?
இல்லையே, நான் ஏன் சிரிக்க போறேன்? நானும் ஒன்றும் சிரிக்கவே இல்லை. நீ இப்ப வரியா இல்லையா?
வர வர.
நீ ஏன் என்னை பத்தி சிரிக்கிற?
நான் ஒன்னும் சிரிக்கல, என் மூஞ்சே அப்படிதான்.
இல்லையே, சிரிச்சுக்கிட்டு பேசுற மாதிரி தான் இருக்கு.
நான் பேசும்போது அப்படிதான் இருக்கும், சிரிச்சிட்டு பேசுற மாதிரி.
போய் தானே சொல்ற. இந்த கார்த்தி பேர் வச்சிருக்கவங்களாம் ரொம்ப மோசம்.
ஜெனிஃபர்.
சாரி சாரி. இப்ப வருவியா மாட்டியா என் கூட காஃபி குடிக்க?
அம்மாக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
சொல்றேங்க, ப்ளீஸ் ஒன் கப் காஃபி.
எதுக்கு இந்த காஃபி?
ம், என்ன ஒரு அரக்கன் கிட்ட இருந்து காப்பாத்துனீங்கல்ல, அதுதான் உங்களுக்கு பலகாரம் பரிமாற முடியல உங்களுக்கு, அதனால ஒரு காஃபியாச்சும் வாங்கி தரலாமேன்னு வாங்கி தரேன். போதுமா?
அப்போ 1 கப் காஃபியோட முடிச்சிருவீங்க உங்க செலவை.
உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்க, வாங்கி தரேன். இப்போதைக்கு கேன்டீன்ல ஒரு பப்ஸும் காஃபியும் தான் கிடைக்கும். அதுவே நம்ம இப்ப லேட்டா போனோம்னா ஆறி போய் வாயில வைக்க முடியாம நாரி போய் தான் கிடக்கும். பரவாயில்லையா?
என்ன உங்க ஹாஸ்பிட்டலை பத்தி நீங்களே இவ்வளவு மட்டமா சொல்றீங்க?
ஹலோ ஹலோ, ஹாஸ்பிட்டல் எல்லாமே ஓகே தான். நான் கேன்டீனை பத்தி தான் சொன்னேன். நீங்க உடனே ஹாஸ்பிட்டல் எல்லாம் இழுக்காதீங்க, சரியா?
ம், சரிங்க மேடம்.
இப்ப வரீங்களா இல்லையா? நான் போறேன். சரி ஓகே, நீங்க வரலன்னா என்ன, எனக்கு என்ன? இத்தனை நாள் தனியா தான் போய் குடிச்சேன். இத்தனை நாள் நீங்களும் கூடயே வந்தீங்க, நானே போய்க்கிறேன்.
சரி சரி, நானும் வரேன், வெயிட் பண்ணேன்.
வேண்டாம் வேண்டாம்.
வர வேண்டாமா கூடயே?
ம்?
இல்ல காஃபி குடிக்க வர வேண்டாமான்னு தான் கேட்டேன், வேற எதுவும் இல்ல.
வாங்க கூடயே.
ஆ?
இல்ல, நானும் காஃபி குடிக்க தான் கூப்பிட்டேன், வேற எதுவும் இல்ல.
புரிஞ்சிட்டு.
என்ன புரிஞ்சுது? என்ன புரிஞ்சுது?
நீங்க மனசுல என்ன நினைச்சீங்களோ அது புரிஞ்சுது.
நான் ஒன்னும் நினைக்கல. கொஞ்சம் வரீங்களா போவோம்?
ம், சரி வாங்க.